நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிட்டத்தட்ட நான்கு தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள். அது மட்டும் இல்லாம நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிஓ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிமுகப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரைக்கும் நியமன தேர்வு நடத்தாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நேரடியாக நியமன தேர்வு நடைபெற்றது. அந்த நியமன தேர்வுல கிட்டத்தட்ட நாங்க தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும். அதுல வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு மட்டும் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன ஜூலை மாதம் தான். இதுல இருக்கக்கூடிய ஆசிரியர் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கோம். அதாவது தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கோம், நியமன தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கோம். தகுதி தேர்வுன்றது ஏதோ ஒரு முறை மட்டும் தேர்ச்சி பெறல, அதிகபட்சமாக நான்கு முறை தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் உண்டு. நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ் தகுதி தேர்வோடு நியமன தேர்வு நாங்க தேர்ச்சி பெற்றிருக்கோம். இப்படி பதிமூணு வருஷத்துல ஒரு நியமனம் கூட நடக்கல. எப்போ வரைக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் வரைக்கும் ஒரு நியமனம் கூட நடக்கல. டெப்டி சிஎம் அவங்க மூலியமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ரெண்டாயிரத்தி நானூறு போஸ்ட் வந்து போடப்பட்டுச்சு. இந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை பொறுத்தவரை அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் என்ன விமர்சனம் பண்ணாருன்னா, நியமன தேர்வு அப்படிங்கிற நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஜிஓ இதயபூர்வமற்ற ஜிஓ, இருள் சூழ்ந்த அரசாணை, ஆசிரியர்கள் வாழ்க்கையை பழிவாங்கக்கூடிய அரசாணை அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணார். இருந்த போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையில தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவருக்குமே பணி நியமனம் வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க தகுதி தேர்வு மட்டும் பாஸ் பண்ணல, அதுக்கு மேல அந்த இதயபூர்வ மற்ற அரசாணையை ஃபாலோ பண்ணி நியமன தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்கோம். அந்த நியமன தேர்வு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் எழுதுனாங்க. தொடர்ச்சியாக தகுதி தேர்வு எழுதுனவங்க மூணு லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ஆனால் பதிமூணு வருஷமா ஆசிரியர்கள் பணி நியமனம் இல்லை, இனிமே ஆசிரியர் கனவு பலிக்காது, ஆசிரியர் பணிக்கு போகவே முடியாதுன்னு முடிவுக்கு வந்து ரெண்டே முக்கால் லட்சம் பேர் ஆசிரியர் பணியிலிருந்து விடுத்து வேறு பணிக்கு போயிட்டாங்க. வேறு பணினா என்ன பணிக்கு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போறாங்க, கொத்தனார் வேலைக்கு போறாங்க, பரோட்டா மாஸ்டரா இருக்காங்க, பெட்ரோல் பங்க்ல கன்னரா இருக்காங்க, வாட்ச்மேனா இருக்காங்க, துப்புரவு பணியாளர்களா இருக்காங்க. நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கூலி வேலையா ஏரி வேலை செய்யக்கூடிய பெண்கள் நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட ஏரி அட்டையில வச்சிருக்காங்க. இது வந்து பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. அரசு அறிவித்த நூத்தி எழுபத்தி ஏழை இதுவரை ஒரு போஸ்ட் கூட அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாதது ஏன்? ஒரு முதலமைச்சருக்கு ஐநூத்தி ஐந்து வாக்குறுதியும் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு கிடையாது. யாராலுமே முடியாது, எந்த தனி மனிதனாலும் முடியாது. ஆனால் மாண்புமிகு முதல்வர் கட்டாயம் இது குறித்து தெரிந்திருந்தால் கண்டிப்பாக.
ஒரு போஸ்டிங் போட்டிருப்பாரு. இந்த நூத்தி எழுபத்தி ஏழு பொறுத்த வரைக்கும் எந்த அதிகாரியும் முதலமைச்சரின் பார்வைக்கு கொண்டு செல்லாதது ஏன்? நிதித்துறை ஒப்புதலோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு வரை பதினாலாயிரத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் நிதித்துறை ஒப்புதலோடு இருக்கும்போது ஏன் ரெண்டாயிரத்தி நானூறு மட்டும் நியமிக்கிறீங்க அப்படின்னு நாங்க சொல்லி கேட்கும்போது நிதி சூழல் சரியில்லைன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு இலவச திட்டங்களை, பல பல நல்ல திட்டங்கள் இருக்கு. காலை உணவு திட்டம் நல்ல திட்டம், விடியல் பயண திட்டம் நல்ல திட்டம் தான். ஆனால் இதெல்லாம் நாங்க ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கல. அவர்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்கியது போல் ஏன் எங்களுக்கு நிதி ஒதுக்கி எங்களை பணி நியமனம் நீங்க வழங்கியிருக்க கூடாதுன்ற கேள்விதான் கேட்கிறோம். அப்போ நூத்தி எழுபத்தி ஏழு ஜீவோ தேர்தல் அறிக்கையை தடுப்பது யார்? முதலமைச்சருக்கு கனவு இருக்கு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கனவு இருக்கு, செக்ரட்டரிக்கு கனவு இருக்கு, டைரக்டருக்கும் கனவு இருக்கு. ஒருத்தர் கூட ஒரு இடத்துல கூட இந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு போட முடியாது, நீங்க கேட்கறது அநாகரிகம், இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த இடத்துலயுமே சொல்லல. எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு, நாங்க பண்றோம்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஜீவோவை இப்ப வரைக்கும் நடைமுறை படுத்தாம தடுக்கிறது யார்? தனியார் பள்ளிகளா? தனியார் முதலாளிகளா? ஒண்ணுல இருந்து அஞ்சு இரு.